ஜனாதிபதியின் உத்தரவுக்கமைய அப்பகுதியில் உள்ள வீதி கட்டமைப்பு சீர் செய்யப்பட்டு வருகின்றது. வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் மட்டக்களப்பு மாவட்ட அலுவலகத்தினால் குறித்த பணி துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வாகரை பிரதான வீதியின் பாதிக்கப்பட்ட இடங்களும் தற்போது சீர் செய்யப்பட்டு வருகின்றன. மட்டு மாவட்ட parliament உறுப்பினர் கந்தசாமி பிரபு வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகத்தின் கவனத்துக்கு கொண்டு வந்ததை அடுத்து புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. மெரையா பகுதியில் தடைப்பட்டிருந்த பொது போக்குவரத்து இன்று முதல் வழமைக்கு திரும்பியுள்ளது. சீரற்ற காலநிலையினால் மெரையா நகருக்கு அருகாமையில் வீதி சேதமடைந்து பொது போக்குவரத்து தடைப்பட்டது. கடந்த 27ஆம் தேதியிலிருந்து கனரக வாகனங்கள் எவையும் இவ்வீதியினூடாக பயணிக்கவில்லை. இதனால் பொது போக்குவரத்து முற்றாக செயலிழந்து காணப்பட்டது. வைத்தியசாலைக்கு செல்லும் நோயாளர்கள், நிவாரணப் பணிகளை கொண்டு செல்வோர் என பலரும் பாதிக்கப்பட்டிருந்தனர். குறிஞ்சாங்கனி பாலம் முழுமையாக சேதமடைந்து குறிஞ்சாங்கேணிக்கும் கிண்ணியாவுக்கும் இடையிலான தரைவழி தொடர்பு முற்றாக துண்டிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் மக்களின் போக்குவரத்துக்கான புதிய இயந்திர படகு சேவை ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் மூதூர் தொகுதி இணைப்பாளர் MEM Rafiq, வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சரின் பிரத்யேக செயலாளர் அஷ்ரப் இம்ரான் ஆகியோரினால் இச்சேவை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் 4000 கோழிகளும் 400 மாடுகளும் 400 ஆடுகளும் இறந்துள்ளதாக மட்டு மாவட்ட கால்நடை அபிவிருத்தி சுகாதார திணைக்கள உதவி பணிப்பாளர் வைத்தியர் AM Abdul Hadi தெரிவித்துள்ளார். மாவட்டத்தின் 16 பிரதேச செயலக பிரிவுகளில் இவ்வாறு கால்நடைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட கால்நடைகளுக்கான விசேட மருத்துவ முகாம் வாகரை பிரதேச செயலக பிரிவில் உள்ள கட்டுமுறிவு, ஆண்டாள் குளம், கதிரவெளி ஆகிய இடங்களில் இடம்பெற்றது.